5 சிறந்த வழிகள் பணத்தை சேமிக்க. இன்னைக்கு பணம் சேமிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முடியாத காரியம் அப்படின்னு ஆயிடுச்சு. எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறோம். ஆனால் எல்லாருனாலையும் சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்கிற இந்த 5 டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பணத்தை சேமிக்க முடியுங்க. அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே பொதுவாக ஒரு ஆசை தான் இருக்கும். அது என்ன அப்படின்னா பணத்தை அதிகமாக சேமிக்கணும் அப்படிங்கிறதும். இந்த சேமிக்கக்கூடிய பணம் நமக்கு அவசர காலத்தில் கண்டிப்பாக உதவும். ஆனால் எப்படி செஞ்சாலும் பணத்தை வச்சுக்கொள்ள முடியறது இல்லைங்க. அது ஏன் அப்படின்னு நமக்கே தெரியல. ஆனால் எதுவாக இருந்தாலும் நாம தானே செய்ய முடியும். பணத்தையே சம்பாதிக்க முடியுதுங்க, நம்மளால் சேமிக்க முடியாதா? இனி அதை பற்றி கவலையே படாதீங்க. எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி இன்னைக்கு பணத்தை எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சிறந்த 5 வழிகளை தான் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பணத்தை சேமிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் இந்த 5 வழிகள் ரொம்ப முக்கியங்க. முதல் வழி, இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாருமே பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்க்கு, அதாவது 15,000 ரூபாய்க்கு மேலே தான் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் மாதத்துக்கு 3000 வரை சேமிக்க முடியும். சேமித்து அதை வைக்கிறது மூலிமா அந்த பணத்தில் மாதம் மாதம் அரை கிராம் வாங்கி வைத்து கொள்ளலாம். நம்ம பணமாக சேமித்து வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த பணம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எடுத்து நம்ம செலவு பண்ணிடுவோம். இதுவே தங்கமாக நம்ம வாங்கி வச்சோம்னா அவசர காலத்தில் நம்ம அடகு வச்சுக்கலாம். அது மூலிமா அந்த தங்கத்தை நம்ம அடகு வச்சதை சிறுக சிறுக பணத்தை கட்டி திரும்ப மீண்டுக்கலாங்க. அதே மாதிரி இது பிற்காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா இப்போ இதில் காசு போட்டாலும் நம்ம ஏதாவது ஒரு இதில் ஒரு ஃபண்டு கட்டுறதா இருக்கட்டும், சீட்டு போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் பணம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏமாற்றம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.
அந்த ஏமாற்றத்தை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் தங்கத்தின் மீது முதலீடு போட்டால் அது பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையை தருங்க. அதுவும் இல்லாமல் தங்கத்தினுடைய மதிப்பு இருக்க இருக்க உயர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக அது நன்மையாக தான் போய் முடியுங்க. அடுத்தது இரண்டாவது வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா குடும்பத்திலும் உள்ளது தான் கடன் பிரச்சனை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. எல்லா கடன்களையும் எப்படி ஒரே நேரத்தில் கொடுக்க முடியும் அப்படின்னா, இப்போதே அதிகமாக கடன் இருக்குது, அதை எப்படி கொடுக்கறது அப்படின்னு யோசித்து வரீங்க அப்படின்னா, ஆனால் ஏற்கனவே இருக்கிற கடனோட இன்னொரு கடன் சேர்த்து வாங்கி நீங்கள் வாங்கியிருந்த முழு கடனையும் செலுத்திடுங்க. அதாவது நீங்கள் ஒரு பக்கம் கடன் வாங்கி கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த கடன் நிறைய இடத்துல நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஒரே ஒரு இடத்துல அதிக தொகையாக வாங்கி இந்த 10 பேர்த்திட்ட இருக்கக்கூடிய கடனையும் முடிச்சிடுங்க. முடிச்சிட்டிங்கன்னா ஒரே இடத்துல கடன் இருக்கும், ஒரே அமௌண்ட் கட்டினா போதும். முன்ன வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடனுக்காகவும் வேலை செஞ்சிங்க. அதாவது 10 பேர்த்திட்ட கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த 10 பேர்த்திட்டையும் கடன் கட்டுறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும். ஆனால் இப்போ ஒரே கடனாக மாற்றி உழைக்க போகிறீங்க. இப்போது பணமும் சேமிக்க முடியும், அந்த ஒரே கடனாக இருக்கும். அதுவே உங்களுக்கு இன்னும் நன்மையை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் தான் வந்து கிடைக்கும். அதனால மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் 10 பேர்த்திட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதிலிருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்கும். அதனால ஒரே இடத்துல ஒரு பெரிய தொகையாக வாங்கி இந்த இருக்கக்கூடிய அத்தனை கடனையும் என்ன பண்ணுங்க, 10 பேர்த்திட்ட இருக்கிற கடனையும் கட்டிடுங்க. கட்டிட்டு அந்த ஒரே இடத்துல கடனை கட்டிட்டு வாங்க. அப்போது நீங்கள் டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் கடனில் இருந்து சீக்கிரமாக வந்து ரிலீஃபும் ஆயிடுவீங்க. அடுத்த டிப்ஸு, மூன்றாவது வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த கேள்வி இருக்கும். கிரெடிட் கார்டு வாங்கிவிட்டு அதை சரியான நேரத்தில் கடனை கட்டி விடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கட்டாமல் இருந்தால் உங்களுடைய சிபில் ஸ்கோரு குறைவாக வாய்ப்பு இருக்குது. அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, இந்த கிரெடிட் கார்டை வச்சு ஒரு அவசரத்துக்கு ஒரு 150 ரூபா மட்டும் யூஸ் பண்ணார். அந்த 150 ரூபாயை அவர் வந்து மறந்தே போயிட்டாருங்க.
ஒரு 5 வருஷம் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவங்க பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்காக லோன் போடுறதுக்காக பேங்க்கில் ட்ரை பண்ணியிருக்காரு. அப்படி ட்ரை பண்ணும்போது அவங்க பேங்க்காரவங்க, உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோரு கம்மியாக இருக்குது, நீங்கள் ஒரு பக்கம் பணம் வாங்கி கட்டாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் தான் எங்கேயுமே கடன் வாங்கலையே, நான் அப்படி எதுலேயுமே வந்து கட்டாமல் இல்லைங்க, இது வரைக்கும் எல்லாத்தையுமே கட்டிட்டேன், சொல்லப்போனால் எனக்கு எந்த கடனுமே இல்லையே, நான் போய் யார்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்கேன், எப்படி எனக்கு சிபில் ஸ்கோர் குறையும் அப்படின்னோடனே பேங்க்காரவங்க இவங்களுடைய ரெக்கார்ட்ஸை செக் பண்ணியிருக்காங்க. அப்போ தெரிய வந்திருக்குது அவருடைய கிரெடிட் கார்டில் தொகை இருக்குது. எவ்வளவு அப்படின்னு பார்த்தா ஒரு 70,000 ரூபாய்க்கு மேலே தொகை காமிக்குது. செக் பண்ணி பார்த்தா அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஆமாங்க நான் ஒரு 150 ரூபா ஒரு அவசரத்துக்காக நான் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் அதை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த பேங்க்காரவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த தொகையை நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் எங்களால் லோன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பார்த்துக்குங்க, நம்ம கிரெடிட் கார்டு வந்து யூஸ் பண்ணுறதை விட எங்கெங்கே யூஸ் பண்ணோம், எவ்வளோ யூஸ் பண்ணோம், அதை எவ்வளோ நாட்களில் நம்ம வந்து திருப்பி கரெக்டாக கட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு தேவைகள் அப்படிங்கிறது எப்போ வேணாலும் வரும். அப்போது இந்த மாதிரி தடுமாறுற சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடவே கூடாதுங்க. அதனால ரொம்பவுமே வந்து முக்கியம். கிரெடிட் கார்டுகளை சரியாக வந்து கட்டிடுங்க. அடுத்தது நாலாவது வழிங்க. ஒரு மனிதனுக்கு உயிர் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இன்சூரன்ஸ் போட்டால் போதுமா அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம எல்லாருமே எப்போதுமே ஒரே மாதிரியாக இருக்க போகிறதில்ல. எல்லாருக்குமே வயது முதிர்வு ஏற்படும். அதனால் பிற்காலத்தில் நம்ம பற்றி கவலைப்படாமல் பணத்திற்காக நம்ம சார்ந்தவங்க யோசிக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாருமே உயிர் காப்பீடு செய்து பணம் போட்டு வாங்க. அது பிற்காலத்தில் பணத்தை வந்து செலவு செய்யாமலும் சேமிக்கவும் உதவுங்க. இது ரொம்பவுமே பயனுள்ளதாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது வழிங்க, குடும்ப பட்ஜெட்டில் குறைவாக போடணுங்க. மாதம் முதல்லையே போட்டுடுங்க. பணத்துக்கு தகுந்த போல பட்ஜெட்டில் குறைத்து கொள்ளுங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போது அதிக அளவு குடும்பத்தில் 2 நபர்கள் வேலைக்கு போகிறாங்க. அப்படி போகிறவங்க ஒருவரோட சம்பளத்தை மொத்தமாக வங்கியில் போட்டுடுங்க. அது பிற்காலத்தில் உங்களோட சேமிப்பை அதிகப்படுத்தும். இந்த 5 வழிகளையும் வந்து பின்பற்றுனீங்கன்னா போதுங்க, நிச்சயமாக பணத்தை சேமிக்க முடியும். பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் இருக்க முடியும். எனக்கு எப்போதுமே வயது முதிர்ந்த காலத்தில் தான் பண தேவைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால இந்த வழிகளை ஃபாலோ பண்ணி உங்களை நீங்கள் பண தேவைகள்லேருந்து கஷ்டத்துலேருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.